ஆண்டிலியா பாதுகாக்கப்படுகிறது இன்னொரு திருத்த சட்டத்தை கொண்டு. ஒருவேளை அந்த சட்டமும் பாஸ் ஆகல என்கிற ஒரு நிலை வந்தால் அப்ப வக்போர்டுடைய பிரச்சனை, வக்போர்டு இது என்ன சொத்துன்னு முடிவு செய்யணும். வக்போர்டு முடிவு செய்யணும்னு சொன்னா இதுவரைக்கும் வக்போர்டில் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக இருந்ததின் காரணத்தினால அவங்க இதை விட்டுக் கொடுக்க தயாரா இருக்க மாட்டாங்க. அதனால இதை வக்போர்டில் உள்ளே கொண்டு வந்து உறுப்பினர்களை, மற்ற உறுப்பினர்களை, மற்ற சமுதாயத்தை சார்ந்த உறுப்பினர்களை உள்ள கொண்டு வந்து சேர்க்கணும். 22 பேர்ல சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில்ல 22 பேர் இருக்கணும். 22 பேர்ல 12 பேரு மாநில வக்ஃபு வாரியத்தில் இருக்கணும். இதுல 11 பேர்ல 7 பேரு muslim அல்லாதவர்களாக இருப்பதற்கு இந்த திருத்த சட்டம் வழி செய்கிறது. 11 பேர் தான் வக்ஃப் போர்டு உறுப்பினர்கள். 11 பேர்ல 7 பேர் வரை, 2 பேரு மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ, இப்படி ஒவ்வொன்றாக 11 பேர் வரை muslim அல்லாதவர்கள் இந்த வக்போர்டுக்குள் வருவதற்கு இந்த திருத்த சட்டம் வகை செய்கிறது. இப்போ வக்போர்டுல muslim அல்லாதவர்களை சேர்க்கலாம் அப்படின்னா சங்கிகள் யாரை சேர்ப்பாங்க? சங்கிகள் யாரை கொண்டு வந்து உள்ள நுழைப்பாங்க? யார் அந்த உள்ளே இருப்பார்? நீதிபதிகளுடைய பேரு, நீதிபதியாக இருக்க வேண்டியவர்கள், நீதத்தை செலுத்த வேண்டியவர்களிடத்திலேயே கெஞ்சி கூத்தாடி நீதியை பெற வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிற நாம் அந்த 11 பேரில் 6 நபர்கள் 7 நபர்கள் அவர்களுக்கு சார்ந்தவர்களாக இருந்தால் ஈஸியா கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க, இந்த நிலம் முழுக்க முழுக்க அவர்களை சார்ந்ததே என்று. இதுதான் இந்த திருத்த சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள். அதனால்தான் இந்த சங்கிகள் இந்துக்கள் அல்ல, இவர்கள் இந்துத்துவவாதிகள். நீதியாக இருந்தால் இவர்களுக்கு புதைக்கணும், ஒற்றுமையாக இருந்தால் அதை குலைக்கணும், முஸ்லிமாக இருந்தால் அவனை விரட்டணும், இந்துவாக இருந்தால் அவனை மிரட்டணும். பார்த்திருப்பீங்க, இந்து என்றாலும் விடமாட்டார்கள், அவனை மிரட்டுவார்கள். படிப்பாக இருந்தால் அதை கெடுக்கணும், விலையாக இருந்தால் உயர்த்தணும். இன்னைக்கு 50 ரூபா கூடிருச்சு. பணமாக இருந்தால் பிடுங்கணும், ஷூவாக இருந்தால் நக்கணும் என்பதை தவிர வேற எதுவும் தெரியாத சங்கி கூட்டம் இந்த சங்கி கூட்டங்கள். நாங்கள் ரொம்ப கண்ணியமாக பேச கற்றுக்கொண்டவர்கள். கனிமொழி அவர்கள் இருக்கும்போது நான் மோசமான வார்த்தைகள் உச்சரிக்க மாட்டேன். எப்பவுமே எங்களுடைய வார்த்தைகளிலிருந்து, ஏன்னா ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள் என்பதனால மோசமான வார்த்தைகள் வராது. ஆனாலும் மனுஷன் தானே, ஆனாலும் மனுஷன் தானே. என்னுடைய சொத்து என் கண்ணுக்கு முன்னாலே அபகரிக்கப்படுகிற போது, இந்த மோசமான சட்டங்கள் வந்து நிற்கிற போது எப்படி தெரியுமா, இந்த நாட்டை நாம் காத்து கட்டி காப்பாற்றிய போது, இந்த நாடு நம்முடைய இந்திய நாடாக மாறிய போது 1949 பாரதியாரை போலவே திலகம் சாரண பாஸ்கர் சுதந்திரமே வாழ்க என்று ஒரு கவிதை எழுதினார்.
ஏவலராய், ஏதுமறியாதவராய், கோழையராய், இறந்துண்போராய், சேவகராய், சிரம்பணியும் அடிமையராய், செயலிழந்த சிலை போன்றோராய், கேவலமாய் வாழ்ந்த எமை யாவருடனும் சமமாக்கி கீர்த்திமிக்க காவலராய் ஆக்குவித்த சுதந்திரமே வாலியணி கடைசி மட்டும் என்றார். அப்படித்தான் இந்த சமூகம், இஸ்லாமிய சமூகம் ஒன்றுமில்லாத நிலையில் இருந்த போது கூட அம்பேத்கர் அவர்களுடைய இந்த அழகான சட்டத்தின் மூலமாக எல்லோரையும் அரவணைக்கிற சட்டமாக மாறியிருந்தது. ஆனால் அதே சரவண பாஸ்கர் 1953 அன்றும் இன்றும் என்கிற தலைப்பில் இன்னொரு கவிதை வடிக்கிறார். சுதந்திர சூரியன் தோன்றிவிட்டால், நான் அல்ல, அவர் சொன்ன வார்த்தை, 53 சொன்ன வார்த்தை, சுதந்திர சூரியன் தோன்றிவிட்டால் மக்கள் தொல்லை அகன்றுவிடும் என்று உரைத்தோம். சுதந்திரம் வந்தது கண்டுகொண்டோம், மக்கள் தொல்லை முழுவதுமாய் இன்றும் அகன்றிட காணவில்லை. அப்படியானால் இன்னும் சூரியன் உதிக்க வேண்டும் என்றார் 1953. சுதந்திர சூரியன் தோன்றிவிட்டால் மக்கள் தொல்லை அகன்றுவிடும் என்று உரைந்தோம். சுதந்திரம் வந்தது கண்டுகொண்டோம், மக்கள் தொல்லை முழுவதும் அகன்றிட காணவில்லை. ஆளும் உரிமை அடைந்து விட்டால் மக்கள் ஆதிக்கம் ஒளிந்திடும் என்று உரைத்தோம். ஆளும் உரிமை அடைந்தவுடன் நாமே ஆதிக்கம் செய்ய துணிந்து விட்டோம். மாற்றான் பிடிப்பை அறுத்து விட்டால் இங்கு மக்களின் ஆட்சி மலரும் என்றோம். மாற்றான் பிடிப்பு அகன்ற பின்னே ஏழை மக்களை நாமே மறந்து விட்டோம். அன்று சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தோம், ரத்தம் சிந்தினோம், இந்த நாட்டின் சுதந்திரத்தை பெற்றோம். ஆனால் காப்பாற்ற தெரிந்த நமக்கு மீண்டும் அதை கயவர்கள் கையில் ஒப்படைத்து விட்டோம். மீண்டும் காப்பாற்றாத வரை இந்திய மக்களுடைய சுதந்திரம் இல்லை, நிம்மதி இல்லை. எனவேதான் இதை இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிகழ்வாக, இந்த வக்ஃபை இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக பார்க்க வேண்டாம், பார்க்க கூடாது. இது இந்திய பிரஜைகளுக்கு எதிரான தாக்குதல், இது இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிரான தாக்குதல். எனவேதான் அனைத்து கட்சிகளை சார்ந்தவர்களும் எல்லா இயக்கத்தை சார்ந்தவர்களும் சில புல்லுருவிகளை தவிர மற்றவர்கள் அனைவர்களும் இந்த சட்டத்திற்கு எதிராக காய் நகர்த்துகிறார்கள், இந்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள். எனவே நிச்சயமாக இதில் வெற்றி கொள்ள வேண்டும். வெற்றி கொண்டால் மட்டுமே இந்தியாவினுடைய சமத்துவத்தை நம்மால் பாதுகாக்க முடியும், சமாதானத்தை நம்மால் பாதுகாக்க முடியும். மீண்டும் ஒரு போர்க்களத்தை, மீண்டும் ஒரு சிரமத்தை, மீண்டும் ஒரு கஷ்டத்தை நிச்சயமாக இந்தியா ஏற்காது, இந்தியாவுக்கு தேவையில்லை.